நண்பர்களே வணக்கம். நம்மக்கிட்ட வந்து இந்த அட்வான்டேஜ் உண்டான டெக்னாலஜி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சாதாரண ஃபோனில் ரிவைஸ் பண்ணி நான் வந்து உங்களுக்கு யூடியூப்பில் இது வந்து அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டியின் ஒரு அடுத்த பிரம்மாண்டமான ஒரு ப்ராஜெக்ட் இதுன்னு சொல்லலாம். ஏன்னா தவணை முறையில் நம்ம கொடுக்குறோம். வேறு எந்த நிறுவனமும் சென்னை இன்னும் அரௌண்டில் இப்படி ஒரு தவணை திட்டத்தை கொடுக்கல. ஏன்னா எல்லாருமே வந்து மனையோட காஸ்ட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் கட்ட சொல்லுவாங்க, அல்லது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கட்ட சொல்லுவாங்க. நம்ம அதுக்கெல்லாம் மேலே போயிட்டு ஒரு லட்ச ரூபா கட்டினா நீங்கள் போதும், மீதியை வந்து மாத தவணையில் கட்டலாம் அப்படின்ற திட்டத்தை எங்கள் மதிப்புக்குரிய நிறுவனர் திரு வி ஜெயச்சந்திரன் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இது ஆசியாவின் ரெண்டாவது மிகப்பெரிய ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி ஒரகடத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ அதோட கட்டமைப்பு வசதி இங்கே நிச்சயமாக வந்து இதோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது. ஏன்னா தினசரி வந்து வட இந்திய மக்கள் வந்து இங்கே வந்து மைக்ரேட் ஆகுறாங்க. ஸோ மைக்ரேட் ஆகும்போது அவங்களுக்கு வந்து இங்கே வாழ்வாதாரத்துக்கு வேலை கிடச்சிருச்சு. தங்கி வேலை செய்ய ஒரு நிச்சயமான ஒரு இருப்பிடம் அவங்களுக்கு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக தேவைப்படும். அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு குறைந்த விலைக்கு கிடைக்கக்கூடிய அரசு அனுமதி பெற்ற மனை, அதாவது இது வந்து டிடிசிபி அண்ட் ரெரா இருக்குது. நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம தரோம். ப்ளஸ் ரொம்ப முக்கியமாக வந்து மாத தவணையில் நம்ம கொடுக்குறோம். அதனால் வந்து பெனிஃபிட்டாக இருக்குது அவங்கள பண்ணுறவங்களுக்கு. இன்னும் வந்து நிலத்தின் மீது வந்து ஒரு முதலீடாக போடுறவங்களுக்கு ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு.